கூட்டம் நடத்த அனுமதி கோரி கொடுத்த கடிதத்தில் மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் மதியம் 12 மணிக்கு கட்சித் தலைவர் கரூர் வருவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்திருந்தார். இதனால் கரூரில் காலை முதலே மக்கள் வர தொடங்கிவிட்டனர். கரூருக்கு இரவு 7 மணிக்கு வந்துள்ளார். அதாவது அறிவிக்கப்பட்ட 12 மணி கடந்து 7 மணி நேரம் கழித்துதான் வந்தார். இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது.
ஐயா ஸ்டாலின் இன்றைக்கு சட்டமன்றத்தில் பேசும்போது சொல்றாரு, அவர்கள் 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் பர்மிஷன் கேட்டிருந்தாங்க, 12 மணிக்கே வரதா ஒரு தலைவர் அவர் சொல்லிட்டாரு, அதனால மக்கள் 12 மணிக்கே கூட்டிட்டாங்க, தண்ணி இல்லாம இருந்துச்சு, மக்கள் அதனால தவிச்சு போயிட்டாங்க, அதனால பெரிய பாதிப்பு ஏற்பட்டு விட்டது. நான் கேட்கிறேன், எந்த அரசியல் தலைவர்கள் 12 மணிக்குன்னு சொல்லி 12 மணிக்கு வந்திருக்காங்க? ஐயா ஸ்டாலின் போயிருக்காரா? இல்ல திமுக காரர்கள் அப்படிதான் போவாங்களா? நீங்க இப்ப சொல்லுவீங்க 6 மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பம்னு. ஆனா அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தலைவர்னா லேட்டா வருவார், மக்கள் சேரணும், கலை நிகழ்ச்சி நடத்துவாங்க, சில தலைவர்கள் முன்கூட்டி பேசணும், அப்புறம் தான் தலைவர் வருவாங்கன்றது இயல்பு நீதி. இவர் என்ன சொல்றாரு, அவர் 12 மணிக்கு வருவேன்னு சொன்னார், வரல. வரலன்னா உனக்கு என்ன பிரச்சனை? 12 மணிக்கு வரவர் 7 மணிக்கு வந்தா என்னப்பா பிரச்சனை? 3 மணில இருந்து 7 மணி வரைக்கும் தானப்பா பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. நீ 3 மணிக்கு வரதை விட்டுட்டு 12 மணிக்கு வந்திருந்தா ஏப்பா 3 மணிக்கு வாங்கின பர்மிஷன் நீ ஏன் 12 மணிக்கு வந்த? இது வந்து முழுக்க முழுக்க தவெக தப்பு, நடிகர் விஜயுடைய தப்புன்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. வாங்கின பர்மிஷன் நேரத்துக்குள்ள தானே வந்திருக்கிறாங்க.